நம்மளுடைய காதுக்குள்ளார வெளிக்காது, நடுத்தர காது, அப்புறம் உள்காது. அந்த இன்னர் இயர் அப்படின்னு சொல்ற அதுல வந்து தண்ணி இருக்கும். ஸோ இது காதுல ரொம்ப சிக்கலான பகுதி. ஸோ இதுல வந்து ரெண்டு முக்கியமான பகுதி இருக்குது.
ஓகே.
ஒன்னு கோக்லியா. கோக்லியானா இந்த நத்தை போன்று இருக்கக்கூடிய அந்த சுருள் அமைப்பு. இது ஆக்சுவலி பார்த்தா வந்து ஒரு நீளமான ஒரு பெரிய டியூப். அந்த டியூப் வந்து சுருட்டி வச்சா எப்படி இருக்கும் அப்படி இமேஜின் பண்ணிக்கலாம். நீங்க ஆரம்பத்துல அது அகலமாவும் போக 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 அதோடைய அமைப்பு வந்து தின்னாவும் ஆயிரும். ஸோ இது சுழல் வடிவ நத்தை போன்ற அமைப்பு, திரவத்தால் நிரப்பப்பட்டது. அதுல முடி செல்களால் வரிசையாக அதுக்குள்ள இருக்கும். எலும்புகளிலிருந்து வரும் அதிர்வுகள் கோக்லியாவை அடையும் போது திரவம் நகர்ந்து முடி செல்களை வளைக்கிறது. ஸோ நடுத்தர காதுல வந்து சவுண்டை வந்து ரொம்ப கூட்டி கொடுத்ததுக்கு ரீசன், தண்ணிக்குள்ள அந்த சவுண்டை டிராவல் பண்ணி போகணும். தண்ணிக்குள்ள அந்த வைப்ரேஷன் போகணும்னா தண்ணி அவ்வளோ சீக்கிரம் அதிராதுல்ல. ஸோ பயங்கரமான ஒரு சவுண்ட் இருந்தாதான் அந்த தண்ணி அதிர்ந்து சிக்னலா மாறி உங்களுக்கு மூளைக்கு போகும். அதுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நடுத்தர காதுல அந்த சவுண்டை கூட்டி கொடுக்குற தன்மையை வச்சு படைச்சிருக்கான்.